தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, கேப்டன் விஜயகாந்த் வழியில். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்குமே கள்ளம் கபடமற்ற ஒரு நல்ல மனிதர்கள். மற்றவங்களுக்கு உதவுன்னு ஒரு குணம் இருக்குன்னா அது கேப்டன் விஜயகாந்த் அவர் தான். ஏன் சொல்கிறோம்னா, கேப்டனை பொறுத்த வரைக்குமே பசியின் கொடுமையால் படத்து பிடிப்புக்கு வரல, நடிகனாகணும்னு ஆசையில் வரல. தன்னோட லட்சியம் எப்படி முன்னேறி வெளியே வரணுமோ, பேரும் புகழும் மிக பிரமாதமாக படைக்கப்பட்ட கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல வசதி வாய்ப்பு படைத்த ஒரு நல்ல மனிதர். அவருக்கு ரைஸ் மில்லு மதுரையில் பார்த்தீங்கன்னா நல்ல வசதி வாய்ப்பு உள்ளவர் தான். ஏன்னா பத்தாம் கிளாஸ் படித்து முடித்ததுமே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவரோட வாய்ப்புக்கு ஏற்றார் போல் அவர் இருந்தார். அந்த வாய்ப்பு கிடைத்த உடனே மிக அருமையாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படங்களை நிறைய பார்த்துருக்கிறாரு. அவருக்கு ஏற்ற போல் அந்தந்த திரைப்படங்களில் அவர் நடிச்சிருக்கிறாரு. நடித்து அந்த வாய்ப்பு பெற்றது என்பது மிக அருமையான ஒன்று. இந்த வெற்றி என்பது அவருக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். இன்றைக்கி அவர் மறைந்தாலும் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி நாலு படத்துக்கு மேலே நடிச்சிருக்காரு. நூற்றி அறுபது படம் கிட்டத்தட்ட அவர் நடிச்சிருந்தாலும் அரசியல் வந்து மிகப்பெரிய ஒரு ஜாம்பவானாக, எதிர்க்கட்சி தலைவராக வாழ்ந்து மிகப்பெரிய ஒரு லட்சியவாதியாக வாழ்ந்த ஒரு நல்ல மனிதன். மக்கள் தலைவன் என்று போற்றப்படும் அளவுக்கு மறைந்தாலும் இன்று மக்கள் போற்றும் ஒரு நல்ல தலைவன் என்றால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அடுத்து இன்றைக்கு மக்கள் அதிகமாக போற்றப்படும் ஒரு நல்ல மனிதன் யார் என்றால் விஜயகாந்த் அவர் தான். அவர் மாதிரி இருப்பாங்களா, அவர் மாதிரி யார் வருவாங்களான்னு தான் இன்று சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு கேப்டன் புகழ் என்றுமே பல கோடி ஆண்டுகள் ஆனாலும் நிலைத்து கொண்டிருக்கும். கேப்டன் புகழ் வாழ்க.